கொண்டு போகுது பாருங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசட்டி அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா அது பலவிதமான காயம் என்ன பண்ணுன்னு சொன்னால் சீழ் வச்சிடும், கால் முறிவு நடக்க விடாமல் பண்ணிடும். அப்போ பாருங்கள், உடனே பாருங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு உடனே உடனே என்ன பண்ணுறோம், அந்த கால் உடஞ்ச கால் சரி பண்ணுகிறோம். அடுத்தது காயம் அந்த அந்த காயத்தை ஆற்றும்படிக்கு இவைகளெல்லாம் நீங்கள் அசட்டை பண்ணாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை ஏன் அசட்டை பண்ணுகிறீர்கள்? அன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டியவர்கள் தேவ பிள்ளைகளாக பாருங்க, ஆண்டவர் அநேகரை படைத்தார். படைத்தவர்கள் பாருங்க அசட்டை, அவங்க வானவங்க இஷ்டம் போல வாழ்ந்துட்டாங்க நோவாவின் காலத்துல. அன்னைக்கு அசட்டை பண்ணும்போது அந்த ஜனங்களுக்கு ஒரு சுவிசேஷம் அறிவிக்கும்படிக்கு இந்த நோவா மூலியமா போயிட்டு சொல்லப்படுது. நோவாவுக்கு சொல்லும் போது அவர் அதை கடைபிடித்தா அசட்டை பண்ணவில்லை, அதன்படி வாழ்ந்தார், அதன்படி நடந்தார். ஆனா கவனிச்சிங்கன்னா அவர் போய் சொல்லும் போது மழை வரப்போகுது.